அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி தரும் அவயோகம், சனி தோஷம். சனினாலே தோஷம்தானே. சனிட்ட இருக்கிறதெல்லாமே மனித சமூகத்திற்கு தேவையில்லாத விஷயங்கள் தானே இருக்குது. அப்ப சனி அப்படின்னாலே இருட்டு, துர்நாற்றம், சாக்கடை, அழுக்கு, அருவருப்பு, கருப்பு, கருநீலம், நயவஞ்சகம், பொறாமை, குள்ளநரித்தனம், அடுத்தவங்களை குழியில தள்ளறது, குழி பறிக்கிறது, பொய் சொல்றது, திருட்டுத்தனம் பண்றது, சோம்பேறி, முதுமை தோற்றம், இள வயசுலேயே முதுமையா சில பேர் தெரிவாங்க இல்லையா, அந்த முதுமை, கிழட்டுத்தனம், குடிகாரன், குப்பை, கழிவு, பிச்சை எடுக்கிறது, ஊனமானது, இது எல்லாமே சனியினுடைய காரகம். இப்போ இது எதுவுமே மனிதனுக்கு தேவையில்லாத விஷயம். ஒரு மனிதனுக்கு இந்த நிலை வரக்கூடாது, இது கிடைக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரோட வேண்டுதலும். அப்ப சனி அப்படின்றது மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே சனியினுடைய யோகங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். சனி எப்படி இருந்தா இந்த சனியினுடைய இந்த காரகங்களிலிருந்து லாபம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கிறோம். அப்ப சனி எப்படி இருக்கக்கூடாது ஒரு ஜாதகத்துல அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். சனியினுடைய அவயோகம் தோஷம். பொதுவா எந்த கிரகமும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போயிட்டா அந்த கிரகங்களுடைய நல்ல தன்மை, நல்ல காரகங்கள், ஆதிபத்தியம் கெட்டு போகும். ஆனா சனி கெட்டு போகணும். ஒரு ஜாதகத்திலே கெட்டு போய் கிடக்க வேண்டிய ஒரே கிரகம் சனி. இப்ப சனி லக்னத்துல இருந்தா தலையை கெடுப்பான், குணத்தை கெடுப்பான். ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பத்தை கெடுப்பான். சனி மூணாம் இடத்துல இருந்தா முயற்சியை கெடுப்பான், தகவல் தொடர்பு கெடுப்பான், இளைய சகோதரத்தை கெடுப்பான். நாலாம் இடத்துல இருந்தா தாயை கெடுப்பான், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகத்தை கெடுப்பான். இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தா பூர்வீகத்தை கெடுப்பான், குழந்தைய கெடுப்பான், குலதெய்வத்தை கெடுப்பான். ஆறாம் இடத்துல இருந்தா கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரியை கெடுப்பான். ஏழாம் இடத்துல இருந்தா மனைவியை கெடுப்பான், நண்பர்களை கெடுப்பான். ஏழாம் இடத்துல இருந்து லக்கணத்தை பார்த்து அந்த ஜாதகரையே கெடுப்பான், குணத்தை கெடுப்பான். எட்டாம் இடத்துல இருந்தா ஆயுளை கெடுப்பான், அதிர்ஷ்டத்தை கெடுப்பான். ஒன்பதாம் இடத்துல இருந்தா பாக்கியத்தை கெடுப்பான், தந்தையை கெடுப்பான். பத்தாம் இடத்துல இருந்தா தொழிலை கெடுப்பான், ஜீவனத்தை கெடுப்பான். பதினொன்னாம் இடத்துல இருந்தா லாபத்தை கெடுப்பான். பனிரெண்டாம் இடத்துல இருந்தா விரயத்தையும் கெடுப்பான். அதே நேரத்துல அயன சயன போகத்தையும் கெடுப்பான். நெடுந்தூர பயணங்களை கெடுப்பான். நினைச்ச நேரத்துல தூங்க முடியாது, நினைச்ச நேரத்துல சாப்பிட முடியாது, நீண்ட தூர பயணங்கள், இதுல எல்லாமே கெடுபலன்களை உருவாக்குவான். அப்ப ஒரு ஜாதகத்துல பனிரெண்டு கட்டத்துல எந்த கட்டத்திலையுமே இருக்கக்கூடாத கிரகம் சனி.
ஆனால் ஆறாம் இடத்துல சனி இருக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. ஆறாம் இடத்துல கடன் இருக்கு, தேவையில்லை. நோய் இருக்கு, தேவையில்லை. எதிரி இருக்கு, தேவையில்லை. இதெல்லாம் கெடுப்பான். அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல வேலைன்னு ஒன்று இருக்கு, வேலையும் கெடுப்பான். வேலையை கெடுத்தா தொழில் வந்துட்டு போகுது. வேலை நமக்கு தேவையில்லை, இல்லை தொழில் தான் நமக்கு வேணும். அப்ப சனி இருக்க வேண்டிய ஒரே இடம் ஆறாம் இடத்துல இருக்கலாம். அதே போல சனி பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் கெடுப்பான். சனி இருக்கிற இடத்த இருட்டாக்குவான், பார்க்கிற இடத்த பட்டு போக வச்சிருவான், பாழாக்கிடுவான். இப்ப சனி ஆறாம் இடத்தை தவிர்த்து எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடாது. அப்ப சனி மேஷத்திலே நீசமாவார். சனி நீசமாகிறது நல்லது, இந்த கெட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லாம இருக்கும். அதே நேரத்தில் சனிட்ட ஆயுள் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, ஜீவனம் இருக்கு, இந்த நல்ல விஷயம் இருக்கு. அவன் முழுமையா கெட்டும் போயிடக்கூடாது. அப்ப சனி மேஷத்துல நீசமாவார். சனி நீசமாகிறது நல்லது. சனியினுடைய இந்த கெட்ட காரகங்கள் எல்லாமே கெட்டு போகும். அதே நேரத்தில் ஆயுளும் கெட்டு போகும், ஜீவனமும் கெட்டு போகும், ஆரோக்கியம் கெட்டு போகும். அப்ப நீஷ பங்கம் ஆகி இருக்கணும். அந்த நீஷஸ்தானம் சந்திர கேந்திரத்தில் இருக்கணும். இல்லைன்னா அந்த வீட்டுக்குரிய செவ்வாய் ஆட்சி உச்சமா இருக்கணும். இல்லைன்னா குருவினுடைய பார்வைகளாவது கிடைக்கணும். குருவினுடைய பார்வையாவது கிடைக்கணும். சுக்கிர சந்திர பார்வைகள் சனிக்கு கிடைச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா சனி நல்லவராயிருவாரு. இங்கே சனி பார்க்கறதுனால அந்த சுக்கிரனும் சந்திரனும் கெட்டு போயிடுவார். குருவுக்கு குருவும் ஏழாம் பார்வையா பார்த்துடக்கூடாது. அஞ்சு ஒன்பதாம் பார்வையா சனியை பார்க்கணும். நேர ஏழாம் பார்வையா பார்த்தாருன்னா குருவை கெடுத்து போடுவான். ஏன்னா சனின்றது சாக்கடை. அந்த சாக்கடை யாரையெல்லாம் பார்க்குறாங்களோ பார்க்குறவங்க மேலே சாக்கடையை ஊற்றிடுவான், அவன் கெட்டு போயிடுவான். அந்த பார்க்குற கிரகம் அந்த பார்க்குற கிரகத்திட்ட வந்து நல்ல விஷயம் இருக்குது, நறுமணம் இருக்குது. அப்போ சனி மேலே அந்த பார்வை விழுகும், சனி நறுமணம் ஆயிடுவான். ஆனால் சனி யாரை பார்க்குறானோ அவன் சாக்கடை ஆயிடுவான். அதனால சமசப்தமமாக சனியை யாரும் பார்க்கக்கூடாது. சனி கூடவும் யாரும் இருக்கக்கூடாது. இருக்கிறவங்களெல்லாம் கெடுத்து போயிடுவான். சனி கூட யாரு இருந்தாலும் சரி, சனி கூட சந்திரன் இருந்தா அம்மா கெட்டு போவாங்க. சனி கூட சூரியன் இருந்தா அப்பா கெட்டு போவார். சனி கூட செவ்வாய் இருந்தா சகோதரன் கெட்டு போவார். சனி கூட குரு இருந்தா குழந்தை கெட்டு போகும். சனி கூட சுக்கிரன் இருந்தா மனைவி கெட்டு போவாங்க. சனி கூட புதன் இருந்தா அறிவு கெட்டு போகும். அப்ப சனி கூட யாருமே இருக்கக்கூடாது. சனி தனிச்சிருக்கணும், அதுவும் கெட்டு போயிருக்கணும். கெட்ட சனிய குரு ஐந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கணும். சனி ஆறாம் இடத்துல இருக்கணும். சனி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கணும். எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியவும் குரு பார்த்திருக்கணும். சனி ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல சனி இருந்தா ஆறாம் இடத்துல நமக்கு தேவையில்லாத கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரியை கெடுப்பார். இப்ப சனி இருக்கக்கூடிய ஒரே இடம் ஆறாம் இடம் மட்டும்தான் இருக்கணும்.
ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் ஆறாம் இடம் தவிர்த்து சனி எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் சுப கிரகங்களினுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால், தனித்து சனி இருந்தா, அது லக்கணத்தோட லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தார் அப்படின்னா அவர் பிச்சைக்காரனா இருப்பார், குடிகாரனா இருப்பார், சோம்பேறியா இருப்பார், அழுக்கான விஷயங்கள்ல இருப்பார், இருட்டில் கிடப்பார், நாத்தம் பிடிச்சவனா இருப்பார், ஊனமா இருப்பார், வாழ தகுதியற்ற ஒரு நிலையில இருப்பார். மொத்தத்துல நான் சொன்னது போல ஊனமானவனாக, குடிகாரனாக, பிச்சை எடுப்பவனாக, குப்பை பொறுக்கிறவனாக, குடிச்சிட்டு சாக்கடையில விழுந்து கிடக்கிறவனாக வாழ்வார். அப்ப சனி பன்னெண்டு கட்டத்துல ஆறாம் இடம் தவிர்த்து எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா குருவினுடைய ஐந்து ஒன்பதாம் பார்வை தொடர்புல இருக்கணும். அப்ப சனி எந்த வீட்டிலையும் இருக்கக்கூடாது, எந்த கிரகங்களையும் பார்க்கக்கூடாது, இணையக்கூடாது. குரு மட்டும்தான் சனியை பார்க்கணும். அதுவும் சமசப்தமா ஏழாம் பார்வையா பார்த்துடக்கூடாது, சனி திருப்பி பார்த்துருவாரு. ஐந்து ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கணும். அப்பத்தான் அவர் மனுஷனா வாழ முடியும். நன்றி உறவுகளே, மீண்டும் நல்லதொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.